இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் மனித குலத்தினுடைய மலர்ச்சி என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதுதான் ஆன்மீகத்தினுடைய முதல் பணியாக இருக்கிறது. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் எதற்காக பிறந்திருக்கிறார்கள், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையின் முடிவு எதுவாக இருக்க போகிறது என்பதை பற்றி எண்ணி பார்க்க ஒவ்வொரு மனிதர்களும் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த மனித வாழ்க்கையில் பிறப்பு என்பதும் மனித வாழ்க்கையினுடைய நிறைவு என்பதும் ஒன்றாகவே இறைவன் வைத்திருக்கிறான். இதிலே எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் இறைவன் ஏற்படுத்துவதே இல்லை. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு கணத்தில் ஒரு நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாக வேண்டும், இந்த உலகத்தை விட்டு சென்றாக வேண்டும் என்பது மாற்ற முடியாத நியதியாக இருக்கிறது. இந்த பேருண்மைகள் பற்றி சாதாரண மனிதர்கள், சராசரி மனிதர்கள் அறியாதவர்களாக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம், புரியாதவர்களாக இருக்கலாம், புரிந்தவர்களாக இருக்கலாம், உணர்ந்தவர்களாக இருக்கலாம், உணராதவர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், மக்களை வழிகடத்தக்கூடியவர்கள், இந்த மக்களினுடைய இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கையை எல்லாம் நிர்மாணிக்கக்கூடியவர்கள், தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அரசாளுகிறவர்கள், மக்களினுடைய மன்னனாக இருக்கின்றவர்கள் இந்த பேருண்மையை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது அவசியமான ஒன்றாகும். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாகத்தான் இருக்கிறது. அந்த மரணத்திற்குள்ளாக இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட வாழ்க்கையில் இந்த மனித குலம் எப்படி அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு இணக்கமாக வாழ்வது என்பதை புரிந்து கொண்டு அமைதியோடும் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கான வழிவகைகளை தேடிக்கொள்வதுதான் மனித சமுதாயத்தினுடைய முழுமையாக இருக்க முடியும். தற்பொழுது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அதீதமான நிலைப்பாடுகளை எல்லாம் எடுத்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த மனித வாழ்க்கையினுடைய பேருண்மையை உணர்ந்திருக்கிறார்களா என்பது கேள்விக்குரிய விஷயமாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையிலே கூட அவர் பல முறைகள் தாக்குதல்களுக்கு உட்பட்டு அபாயங்களிலே இருந்து தப்பித்துத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காதோரத்திலே கடந்து சென்ற துப்பாக்கி குண்டிலே இருந்து தப்பித்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் அவருக்கான முடிவுகள் முடிவு செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்கிற பேருண்மையை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்களா என்பது யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அவர்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தங்களுடைய ஆளுமைகளுக்கு உட்பட்டவர்களாக, தங்களுடைய கட்டளைகளுக்கு அடிபணிந்தவர்களாக வாழ வேண்டும் என்கிற சிந்தனையோடு செயலாற்றிக் கொண்டிருப்பதை இந்த உலகம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு தலைவர்களும் அனைத்து அரசுகளும் அந்த அரசிலே அரசாட்சி செய்யக்கூடிய தலைவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு பேருண்மை, மனித வாழ்க்கை என்பது அற்பமானது, சொற்பமானது. எல்லா மனிதர்களும் மரணத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மரணத்திற்குள்ளாக மகத்துவமாக வாழ்வது எப்படி என்பதை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த மண்ணிற்கு மகத்தான மனிதர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு அமெரிக்க தேசம், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அவர்கள் நினைக்கிறார்களே, உலக நாடுகளெல்லாம் தங்களுடைய கட்டளைக்கு அடிபணிந்து செயலாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்களே. இன்றைக்கு வளர்ந்த நாடாக நினைத்து கொண்டிருக்கிறவர்கள், வல்லமை பெற்ற தேசமாக எண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள், அவர்களுடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? இந்த உலகத்திலே வல்லமை பெற்ற நாடுகளை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும், இந்த உலகத்தில் ஆப்பிரிக்காவிலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அண்டார்டிகாவிலே பிறந்திருக்கிற மனிதனாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான உணவை தர வேண்டும், ஆரோக்கியமான ஞானம் பெற்ற கல்வியை கொடுக்க வேண்டும். அனைத்து மனிதர்களும் சுதந்திரமாக அமைதியாக பாதுகாப்போடு வாழ்வதற்கான சூழலை இந்த உலகத்தில் உருவாக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் வல்லமை பெற்ற நாடுகளினுடைய முயற்சியாக இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் கடவுள்களின் குழந்தைகளாக இருப்பார்கள். இது பற்றி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அவர்கள் இந்த உலகத்திற்கு நல்ல விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினால், அவர்களுடைய தேசத்திற்கு நன்மை விளைவிக்க வேண்டும் என்று விரும்பினால், அவர்களுக்கான ஒரு நல் விளைவை உண்டாக்க வேண்டும் என்பதை அவர்கள் விரும்பினால், அவர்கள் இந்த உலகத்தினுடைய அமைதிக்காக செயலாற்ற வேண்டும். இந்த உலகத்திலே போர்களற்ற சகாப்தத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் முயற்சி மேற்கொண்டால் அதை இந்த உலகம் வரவேற்கும், பாராட்டும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் தடையற்ற வர்த்தகங்களை மேற்கொண்டு மனிதகுலம் மேன்மையுடன் வாழ்வதற்கான வழிகளை அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று சொன்னால் உலகம் வரவேற்கும். இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளினுடைய பாதுகாப்பையும் ஒருங்கிணைத்து அனைத்து மக்களுக்குமான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அவர்கள் செயலாற்றுவார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் வரவேற்கும். அப்படிப்பட்ட சிந்தனைகளுக்கு உள்ளாக்கிக் கொள்வதுதான் ஆட்சியாளர்களினுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய ஆன்மீகம் இந்த உலகத்திற்கு அறிவித்திருக்கிறது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற உயர்ந்த சிந்தனையை, பரந்த சிந்தனையை இந்த உலகத்திற்கு விதைத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். வசுதேவ குடும்பம் என்று இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரே குடும்பமாக வாழ முடியும் என்பதை இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தி இருக்கிறவர்கள் நம்முடைய தேசத்தினுடைய மூதாதையர்கள். அதைத்தான் இன்றும் நம்முடைய தேசம் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இது பற்றியெல்லாம் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜனாதிபதி அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு தலைவர்களும் இது பற்றி சிந்திப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் ஒரு கணத்திலே நீங்கள் மரணமடைய போகிறீர்கள் என்பது மாற்ற முடியாத பேருண்மை.
அது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர்களுக்கான மரணம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பேருண்மையை, அந்த பிரபஞ்ச ரகசியத்தை உணர்ந்து கொள்ளுகிற பொழுது இந்த உலகம் அதிர்ச்சிக்கு உள்ளாகும். இந்த நிலைமைகளிலே இருந்து மனித சமுதாயத்தினுடைய மாண்பை மலர்ச்சியடைய செய்வதற்கு உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து வல்லமை பெற்ற நாடுகளினுடைய தலைவர்களும் அதை முன்னெடுப்பதற்கு முன்வர வேண்டும். இது என்னுடைய மண், இது என்னுடைய மாநிலம், இது என்னுடைய நாடு, இது என்னுடைய தேசம் என்று மக்கள் பற்றுக்களை பரவிவிட்டுக் கொண்டிருந்தது ஒரு காலமாக இருந்தது. இவைகளையெல்லாம் கடந்து இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் இந்த உலகம் சொந்தமானது. அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, சீனா சீனர்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, ரஷ்யா ரஷ்யர்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, இந்தியா இந்தியர்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடும் அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. இந்த உலகம் என்பது உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் சொந்தமானது என்கிற பேருண்மையை, இறை உணர்வை, இறை பேருண்மையை அனைத்து தலைவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டு அவர்கள் செயலாற்றுகிற பொழுது ரஷ்ய உக்ரைன் போருக்கு இங்கே இடம் இருக்காது, இஸ்ரேல் ஹமாஸ் போர்களுக்கு இங்கே இடம் இருக்காது. இந்த உலகத்தில் வன்முறைகளுக்கும் தீவிரவாதங்களுக்கும் போர்களுக்கும் வாய்ப்பே இல்லாத ஒரு பேருலகம் இந்த உலகம். சொர்க்க உலகமாக இந்த உலகம் சத்தியத்தின் யுகமாக வளர்ச்சி பெறும். அதை நோக்கி பயணிப்பதற்கு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் உலகத்திலே இருக்கக்கூடிய வல்லமை பெற்ற நாடுகளினுடைய தலைவர் தலைவர்களும் அந்த உயர்ந்த மனித குலத்தினுடைய மேன்மைக்காக முயற்சி செய்வதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அணுகுண்டுகள், அணு ஆயுதங்கள், ஏவுகணைகள் எல்லாம் மனித குலத்தை மலர்ச்சிக்கு அழைத்து சென்று விட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அனைத்து மக்களும் அமைதியோடும் பாதுகாப்போடும் மகிழ்ச்சியோடும் இணக்கத்தோடும் சந்தோஷமாக வாழ்வதற்கு ஆன சூழலை உலக தலைவர்கள் உருவாக்குவார்கள் என்று சொன்னால் அதை உருவாக்கக்கூடிய வல்லமை முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெரிவித்ததை நிதர்சனப்படுத்துகின்ற பொழுது நிறைவேறும். நம்மை ஆளுகின்றவர்கள் நமக்கு கடவுள்களாக இருக்க வேண்டும். அந்த இறை தன்மை பெற்றவர்கள் ஒவ்வொரு நாடுகளினுடைய அரசாளுகின்றவர்களாக உலகம் உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமை வெகு விரைவிலே இந்த உலகத்தில் நிகழும் என்பதுதான் ஈசனினுடைய செய்தியாக இருக்கிறது. அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.